T N P S C மங்கையர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொளி கம்பரை பற்றிய வினா விடைகள். முதல் கேள்வி, கம்பர் பிறந்த ஊர் எது? கம்பர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள தேரழுந்தூர். அடுத்த கேள்வி, கம்பரின் தந்தையார் பெயர் என்ன? கம்பரின் தந்தையார் பெயர் சரியான விடை ஆதித்தர். அடுத்த கேள்வி, கம்பர் தோன்றிய மரபு யாது? சரியான விடை பூவச்சர் மரபு. அடுத்த கேள்வி, கம்பர் புலவராக விளங்கிய அவை எது? கம்பர் புலவராக விளங்கிய அவை இரண்டாம் குலோத்துங்க சோழன் அவை. அடுத்த கேள்வி, கம்பரின் மகளின் பெயர் என்ன? கம்பரின் மகளின் பெயர் காவேரி. அடுத்த கேள்வி, கம்பரின் மகன் அம்பிகாபதி இயற்றிய நூல் எது? கம்பரின் மகன் அம்பிகாபதி இயற்றிய நூல் அம்பிகாபதி கோவை. அடுத்த கேள்வி, கம்பர் குலோத்துங்க சோழனிடம் மனக்கசப்புற்று வெளியேறிய போது இவரை ஆதரித்த மன்னன் யார்? சரியான விடை பிரதாபருத்திரன். அடுத்த கேள்வி, கம்பரால் தன் நூலில் ஆயிரம் வரிகளுக்கு ஒரு முறை போற்றப்படும் வள்ளல் யார்? சரியான விடை சடையப்ப வள்ளல். அடுத்த கேள்வி, கம்பரின் சமகால புலவர்கள் யார்? கம்பரின் சமகால புலவர்கள் ஒட்டக்கூத்தர், ஔவையார், புகழேந்தி புலவர். அடுத்த கேள்வி, கம்பர் வாழ்ந்த காலம் எது? சரியான விடை கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. அடுத்த கேள்வி, கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? சரியான விடை திருவெண்ணெய்நல்லூரை ஆண்ட சடையப்ப வள்ளல். அடுத்த கேள்வி, கம்பருக்கு கவி பாடும் அருள் புரிந்த தெய்வம் எது? சரியான விடை திருவெண்ணெய்நல்லூரில் உள்ள காளிதேவி. அடுத்த கேள்வி, கம்பரின் நினைவிடம் அமைந்துள்ள இடம் எது? கம்பரின் நினைவிடம் அமைந்துள்ள இடம் சரியான விடை நாட்டரசன் கோட்டை. அடுத்த கேள்வி, உலகம் தோன்றிய போதே தோன்றிய தமிழை அதன் தொன்மை கருதி என்றுமுள தென் தமிழ் என்று கூறியவர் யார்? சரியான விடை கம்பர். அடுத்த கேள்வி, தமிழுக்கு கதி என்ற தொடரில் தீ என்னும் எழுத்து குறிப்பது? சரியான விடை திருவள்ளுவர்.
அடுத்த கேள்வி, தமிழுக்கு கதி என்ற தொடரில் கா என்னும் எழுத்து குறிப்பது? சரியான விடை கம்பர். அடுத்த கேள்வி, சிந்தாமணி கடலில் சிறிதுமுண்டு கொண்டேன் என்று கூறியவர் யார்? சிந்தாமணி கடலில் சிறிதுமுண்டு கொண்டேன் என்று கூறியவர் கம்பர். அடுத்த கேள்வி, உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலை பெறுத்தலும் நிக்கலும் என்ற வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? சரியான விடை கம்பர். அடுத்த கேள்வி, உடம்பினை தோன்றென்றொன்றை அறுத்துதன் உதிரம் ஊற்றி என்று பாடியவர் யார்? சரியான விடை கம்பர். உழவர் ஏறடிக்கும் சிறுகோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என்று பாடியவர் கம்பர். அடுத்த கேள்வி, ஓர் அணுவினை சதக்கூறிட்ட கோணினும் உளன் என்று கூறியவர் யார்? சரியான விடை கம்பர். அடுத்த கேள்வி, வடமொழி எழுத்தையும் பிற மொழி கலப்பையும் தடுத்தவர் யார்? வடமொழி எழுத்தையும் பிற மொழி கலப்பையும் தடுத்தவர் கம்பர். அடுத்த கேள்வி, தாதுகு சோலை தோறும் சண்பக காடு தோறும் போவிதற் பொய்கை தோறும் புதுமணத் தடங்கள் தோறும் என்ற பாடலில் கம்பர் எந்த நதியின் வளத்தை கூறுகிறார்? சரியான விடை உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சரயு நதி. அடுத்த கேள்வி, நீடுழி காக்கும் கைகாராளர் கை என்று கம்பர் யாரை குறிப்பிடுகிறார்? நீடுழி காக்கும் கைகாராளர் கை என்று கம்பர் உழவரை குறிப்பிடுகிறார். அடுத்த கேள்வி, மேழி பிடிக்கும் கை வேல்வேந்தர் நோக்கும் கை ஆழி தரித்தே அருளும் கை என்ற பாடலை பாடியவர் யார்? மேழி பிடிக்கும் கை வேல்வேந்தர் நோக்கும் கை ஆழி தரித்தே அருளும் கை என்ற பாடலை பாடியவர் கம்பர். அடுத்த கேள்வி, கம்பர் எழுதிய நூல்களில் உழவு தொழிலை பற்றி குறிப்பிடும் நூல்கள் எவை? கம்பர் எழுதிய நூல்களில் உழவு தொழிலை பற்றி குறிப்பிடும் நூல்கள் திருக்கை வழக்கம், ஏர் எழுபது. கடைசி கேள்வி, கம்பர் எழுதிய நூல்கள் யாவை? கம்பர் எழுதிய நூல்கள் திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது, சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி மற்றும் கம்பராமாயணம்.